இந்த புகைப்படம் தான் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. இந்த புகைப்படம் உண்மையானதா, எடிட் செய்யப்பட்டதா, எப்போது நடந்தது, எங்கே நடந்தது, இது குறித்து பிரதான ஊடகங்களில் ஏதும் செய்தி வெளியாகவில்லையே என்பதுதான் இந்த புகைப்படத்தை பார்த்த அனைவரும் கமெண்ட்களில் பதிவிடும் கேள்வியாக உள்ளது. புகைப்படத்தில் பிரதமர் மோடி அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு பக்கத்தில் சபாநாயகர் ஓம் பிர்லா அமர்ந்திருக்கின்றார். பின்னர் துரை வைகோவுடன் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமர்ந்திருக்கின்றார். ராகுல் காந்தி சிரித்தபடி உள்ளார். இந்த புகைப்படம் உண்மையானதுதான். நேற்று இந்த நிகழ்வு நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. இதுதான் இந்த புகைப்படத்தின் முழு புகைப்படம். பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று சபாநாயகர் கால வரையறையின்றி நாடாளுமன்ற கூட்டத்தொடரை ஒத்திவைத்தார். இதைத் தொடர்ந்து சபாநாயகர் ஓம் பிர்லா அனைத்து கட்சியை சேர்ந்த எம்பிக்களுக்கு நேற்று நாடாளுமன்றத்தில் தேநீர் விருந்து அளித்தார். இதில் அனைத்து கட்சியை சேர்ந்த பிரதான எம்பிக்கள் ஒன்றாக கலந்து கொண்டனர். அந்த நிகழ்வில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இவைகள். இந்த நிகழ்வில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, கனிமொழி, துரை வைகோ மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள், பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் ஒரே அறையில் ஒன்றாக கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்வில் பிரதமர் மோடியும் ராகுல் காந்தியும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் இந்த காட்சிதான் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. பலரும் இந்த புகைப்படம் குறித்து கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தற்போது கூடிய நாடாளுமன்ற கூட்டம் 15 அமர்வுகளாக மொத்தம் 115 மணி நேரம் நடைபெற்றதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார்.
Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.